2K ஹார்ட் படத்தோட இசை வெளியீட்டுள்ளாருக்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, வியாபார தொடர்பாளர்களே, அப்புறம் மக்கள் தொடர்பாளர்களே, ஒரு படத்துக்கு இத்தனை பிஆர்ஓக்கு சால்வப்பட்ட முதல் படம் இதுதான். அதனால இந்த பிஆர்ஓக்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ரொம்ப பெரிய பப்ளிசிட்டி கொண்டு வரணுங்கிற ஒரே நோக்கத்தில் தயாரிப்பாளர் அனுமதிச்சிருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஆளாளுக்கு ஒரு 4 யூடியூப்காரங்களை வச்சு கூட இந்த பெருசாக நீங்கள் கொண்டு வந்துடலாம் இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்கு. கில்டு தலைவர் ஜாக்கா தங்கம் அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணை செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, IAS அதிகாரி திருப்புகழ் அவர்களே, ராசி அழகப்பன் அவர்களே, கார்த்திக் நேத்தா அவர்களே, இந்த படத்தோட குழுவினர் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஸ்ரீ சிவகுடும்பம் ஃபிலிம்ஸ் வந்து இது 3வது படம் அவங்களுக்கு. இது ஒரு ஏன்னா குடும்பம் குடும்பம் வந்திருக்கீங்க, அதனால தான் குடும்பம்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கம்பெனி பேருக்கு சிவகுடும்பம்னு வச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு படம் ஆறடின்னு ஒரு படம் பண்ணாங்க இந்த கம்பெனியில். அந்த படத்துக்கு நான் தான் பிஆர்ஓ. ஆமாம், 3வது படத்துக்கு பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா அந்த ஆறடி படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை. அது ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. ஆனால் அப்போ வந்து சரியான ஒரு அதாவது தேட்டர்ஸில் கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு கொஞ்சம் இது இல்லாதனால அந்த படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. முதல் தடவையாக அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வெட்டியான் வச்சு ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க அப்பா இறந்துருவார், அந்த பொண்ணு வந்து வெட்டியான் வேலை செய்யும். அது அன்றைக்கி பத்திரிகையில் ரொம்ப பாராட்டி எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தகவின்னு ஒரு படம் பண்ணாங்க. தரைப்படை, கடற்படை, விமானப்படைன்ட்டு அந்த படம் பேர். அதை சுருக்கமாக தகவின்னு வச்சுருந்தாரு. ஸோ அந்த படமும் நிறையா அவார்டு ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் கலந்து நிறையா வாங்கிட்டு வந்திருக்கு அவார்டுகளை. ஸோ இப்போ 3வது படமாக இந்த படம் பண்ணியிருக்காங்க, 2K ஹார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வித்தியாசமான கதைகளை செலக்ட் பண்ணி நம்ம இது வரைக்கும் சக்திவேலா இருந்தவர் போன படம் வரைக்கும் இப்போ பர்வதன் பேர் மாற்றிருக்கிறாரு நம்ம சக்திவேல் சார். அவர் தான் இந்த படத்தோட கதை வசனம். அவரோட பையன் நவீன்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரு. ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இவருக்கு இவங்களுக்கு எவ்வளோ என்கரேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் படத்தை கொண்டு வர்றாங்கன்னா முதல்ல அந்த குடும்பத்துக்காக நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஆக்சுவலாக 3 to 5 வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரம். அதனால் விஐபிகளை வந்து இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கோம். அதுலேயும் நம்ம ஒரு திருப்புகழ் ஐயாலாம் இங்கே வந்திருக்கிறாருன்னா இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இது. கார்த்திக் நேத்தாவும் இங்கே வந்திருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதலைன்னா கூட ஒரு விஐபியாக வந்து கலந்து ஒரு வாழ்த்துறதுங்கிறது ஒரு எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது. ஏன்னா அவங்கவுங்க நடித்த படத்துக்கு இன்னைக்கு நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பாட்டு எழுதாத படத்துக்கு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இந்த படத்துக்கு மியூசிக் அமைச்சிருக்க தயா பிரேசுடன் வந்து கவிஞர் பிரேசுடனோட பையன். அவர் வந்து நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரும் தொடர்ந்து இந்த கம்பெனியில் படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பின்னணி இசை பண்ணியிருக்க சாய் நரேஷும் தொடர்ந்து படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒருத்தர்கிட்ட பழகிட்டா நவீன்குமாராக இருக்கட்டும், நம்ம பர்வதன் சாராக இருக்கட்டும், அவங்கள கடைசி வரைக்கும் கூட இழுத்துட்டு போகிறாங்க. இது மூணாவது படமாக இந்த கம்பெனிக்கு சந்தோஷ்குமார் வந்து படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கும் நம்ம வந்து, ஏன்னா ஒரு ப்ரொடியூசரும் ஒரு இயக்குனரும் எந்த அளவுக்கு ஒத்துமையாக இருக்கிறாங்கிறது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதெல்லாம். ஏன்னா பாதி படத்திலே சண்டை போட்டு பிரிஞ்சு போகிற நேரத்தில் மூணாவது படம் தொடர்ந்து ஒரு கம்பெனி கொடுக்குதுன்னா உண்மையை சந்தோஷ்குமாருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் கைத்தட்ட கைத்தட்ட உங்களுக்கு உடம்பு வந்து புத்துணர்ச்சி இருக்கும். அது ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சும்மாவே கைத்தட்டிடாதீங்க, யாராவது நல்லா பேசினா கைத்தட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ஒரு வாழ்வியல் முறையில் வந்து ரொம்ப வித்தியாசமாக திங்க் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தா, கமர்ஷியல் ஹீரோக்களோ இல்லை கமர்ஷியல் ஆர்டிஸ்டோ நடிச்சிருந்தா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வரும். ஆனால் இப்போவும் வெற்றி படமாக கொண்டு வர்றது மீடியாக்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து 2000க்கு அப்புறம் பிறந்தவங்க, 60க்கு முன்னாடி பிறந்தவங்க தான் எல்லா வாழ்க்கையும் அனுபவிச்சவங்கள மாதிரி 60லேருந்து 80க்குள்ளே பிறந்தவங்க வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ரேடியோவில் பாட்டு கேட்டவன் இன்னைக்கு டிவி, செல்ஃபோன் வரைக்கும் இமெயில் எல்லாமே பார்க்குறாங்க. அவங்க அப்பா அம்மா கூட வாழ்ந்தாங்க, அவங்க வாரிசு கூட வாழ்ந்தாங்க, இப்போ அவங்க பேரம்பேத்தி கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் 2000க்கு அப்புறம் பிறந்தவங்கெல்லாம் இன்னைக்கு எப்படி வாழ்வியல் முறையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொகுப்பாளர் நீங்கள் காயத்ரி பேசும்போது சூரிய உதயத்தையே பார்க்காதவங்க இன்னைக்கு யங்ஸ்டர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆராய்ச்சியில் வந்து சூரிய ஒளி உடம்புல பட்டால் நல்லது, அது விட்டமின் இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நோய்கள் நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லைன்னு பழமொழி உண்டு. அந்த மாதிரி விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு எப்படிலாம் வந்து இன்னைக்கு யங்ஸ்டர் வந்து ஒரு ஈகோவால் போகிறாங்களா, இல்லை வந்து தானுங்கிற அகங்காரத்தில் இருக்கிறாங்களா, விட்டு கொடுக்காம போகிறதுனால என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சுவைப்பட இதை சொல்லியிருக்கிறாங்க. சொல்ல வந்த விஷயம் நல்ல விஷயம். ஆனால் ஆர்டிஸ்ட்லாம் வந்து புதுமுகமாக இருக்கிறதுனால இதை இன்னும் கொஞ்சம் நம்ம மேம்படுத்தி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிற கடமையை ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் கொண்டு போங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வருஷத்தில் 250 படம் ரிலீஸ் ஆகுது. அதில் 25 படங்கள் தான் ஆர்டிஸ்ட் படங்கள், கமர்ஷியல் டைரக்டர் படம், இல்லை கம்பெனி படங்களாக இருக்கும். மீதி 225 படங்கள் நல்ல கதை அம்சத்தோடு உருவாகிற படங்கள் தான்.
அந்த படங்கள் தான் நீங்கள் சேலஞ்சபிளாக கொண்டு போகணும். பெரிய ஆர்டிஸ்டுக்கு வந்து நீங்கள் வந்து கொண்டு போன அவசியம் இல்லை, அவங்க ரசிகர்கள் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி படங்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணி 2K ஹார்ட் மாதிரி படங்களை நல்ல சிறப்பாக ஓட வைக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்கள். சமீபத்தில் கூட வந்து இந்த மாதிரி படங்களுக்கு முதல்ல தேட்டரில் போய் கமெண்ட் எடுத்துகிட்டு போகிறத ஒரு நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் சர்க்குலர் அனுப்பிச்சதுனால தேட்டருக்குள்ளே கேமரா அலோவ் பண்ணலன்ட்டு நேற்று முந்தானத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சரி பண்ணலாம். ஏன்னா வந்து நீங்கள் தேட்டர் காம்பவுண்டுக்குள்ளே போகிறது ஏன்னா இப்போ நீங்கள் நல்ல எண்ணத்தோட செய்கிற விஷயங்கள் சில பேர் அடுத்த படத்தையும் கெடுக்கிற மாதிரி சில பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் வரக்கூடாது. இந்த படம் நல்ல ஒரு கருத்துள்ள படம். நீங்கள் ஆர்டிஸ்ட் புதுசுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு ஒதுக்கிறாம ஏதாவது படம் பாருங்கள். மிக விரைவில் சரி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தது, சரியா இல்லைன்னா அதை டேரக்டர்கிட்ட கதைவசன கத்தாக்கிட்ட காதுக்குள்ளே வந்து சொல்லுங்கள். நல்ல நிறைவான விஷயங்களை உங்களை யூடியூப்லேயோ பேப்பர்லேயும் சேனல்லையும் போட்டு படத்தை மிகப்பெரிய படமாக்க வேண்டியது ஒரு கடமையாக நினச்சி செய்யுங்க. இந்த சினிமா நல்லா இருந்தால் தான் நீங்களும் நல்லா இருப்பீங்க, சினிமாக்காரங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்ற வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம். நான் எதிர்பார்க்கல இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நிற்பேன்னு. அதுக்கான ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னா டேரக்டர் சந்தோஷ்குமார் அவர்கள் சாருக்கும், ப்ரொடியூசர் நவீன்குமார் சார் அவர்களுக்கும், கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பர்வதன் சார் அவர்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். உங்கள் மென்டல் ப்ரெஷர் எல்லாமே இதாயிரும். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக தான் இருக்கும். எங்கள் டீம் ஃபுல்லாக எங்களோட எஃபர்ட்டை போட்டிருக்கோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you.
டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் என்னோட தேங்க்ஸை தெரிவிச்சுக்கிறேன். Because எங்களை நியூ ஃபேஸை இவங்க தான் இந்த மீடியாவுக்கு கொண்டு வந்தாங்க. எங்களை நம்பி இவங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கே நான் இவங்களுக்கு பெரிய கடமைப்பட்டிருக்கேன். இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து தேட்டரில் பார்த்தே ஆகணும். கன்ஃபார்ம் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening. இந்த படத்தில் நாங்களும் ஆக்ட் பண்ணியிருக்கோம். என் கூட சேர்ந்து இன்னும் 2 பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயின்ஸும் நடிச்சிருக்காங்க. இதில் டேரக்டர் சார் தான் இந்த படத்தை எங்களுக்கு எப்படி நடிக்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே சொல்லிக் கொடுத்தாரு அவர் தான். நாங்கள் ஃபஸ்ட் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது எதுவுமே தெரியாது. ப்ரொடியூசர் சார் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார். எங்ககிட்ட சார் இது முடியல சார் அப்படின்னு சொல்கிறப்ப அது ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. டேரக்டர் சார்கிட்ட சார் என்னால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு திணறப்பெல்லாம், டேய் மண்டே மண்டே ஆட்டாதடா, நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆ சரி சரி சார் சரி சார் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதோ அவர் சொன்னதை அப்படியே கேட்டோம். பட் ஆனால் அவர் சொன்னதை 100% எங்களால் கொடுக்க முடிஞ்சான்னு தெரில.
ஏன்னா நாங்கள் பார்க்குறப்ப ஓகேவா இருக்குது, அது நீங்கள் பார்க்குறப்ப அது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் உங்களுக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. அது ஃபஸ்ட்டுன்றதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. இதில் கொஞ்சம் நீங்கள் மக்கள் அப்படின்றவங்க அவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக படம் நல்லாயிருக்கும் நம்பலாம். Thank you so much.
Actually good evening, அனைவருக்கும் வணக்கம். ஸோ 2K ஹார்ட் அப்படின்ற படத்தில் நான் வந்து மேகம் நம்மை தொட்டு போகும் அப்படின்ற சாங் பாடியிருக்கேன். அண்ட் அந்த சாங் ரெக்கார்டிங் அப்போ தான் நான் பார்த்தேன், ப்ரொடியூசர் சார் வந்திருந்தாங்க. அண்ட் அவரோட ஹார்ட் ஒர்க் தான் நான் பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி வியந்து போனேன். ஸோ ஒரு படத்தை வந்து கொண்டு வரணும், இது வந்து 4 பேர் பார்க்கணும், நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஸோ அது நம்ம எப்படியாவது ரீச் பண்ணணும் அப்படின்ற அவரோட அந்த ஒரு இன்வால்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நான் அப்போ நினச்சது வந்து என்னென்னா, கண்டிப்பாக இந்த படம் சக்ஸஸ் ஆகணும். So and best wishes to everyone. எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைவேறும், இந்த படம் நல்லா போகும்னு நான் நம்புகிறேன். Thanks a lot and thank you so much to music director Dayanandan sir, எனக்கு அந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. And means a lot to me. Thanks a lot.
இந்த மாதிரி விழாக்களுக்கு வரும்போது அப்பாவோட நினைவை வந்து தவிர்க்க முடியாதது. எந்த மேடை ஏறினாலும் அவர் தான் அந்த சபாநாயகராக இருப்பார். அவர்கிட்ட இருக்கிற அது ஒரு தன்மை. இந்த படம் முத முதல்ல இந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் எனக்கு அறிமுகமானது தகவிங்கிற படத்தில். அது எப்படியும் ஒரு 20 விருதாவது குவிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயுமே அவார்டுக்கு படம் எடுக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் ரிவார்டை டார்கெட் பண்ணி கொஞ்சம் கமர்ஷியலான ஒரு பாதையில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டெலாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அந்த 2 பாடல்களுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். அந்த ரேப் சாங்ஸும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நரேஷுங்கிற இசையமைச்சிருக்காரு. அண்ணன் கார்த்திக் நேத்தா, நண்பர் ஆப்பா ராசாலாம் என் கூட ஒர்க் பண்ணவங்க, அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு பட்ஜெட்டில் என்றைக்குமே நோ சொன்னது கிடையாது. இருக்கும் ஒரு பட்ஜெட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், இந்த அமௌண்ட்டை தாண்டக்கூடாது அப்படின்னும் போது. ஆனால் இந்த வாத்தியங்கள்லாம் போட்டால் தான் இந்த பாட்டு நல்லா வரும்னா நிச்சயமாக வந்து அது கொடுத்துருவாரு. ரொம்ப கரெக்டான ஒரு தயாரிப்பாளர். இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள் ஜெயிச்சா என்ன மாதிரி கலைஞர்கள் வந்து ஈஸியாக வந்து முன்னுக்கு வரலாம். கவிஞர் சேது மாதவன் சிறப்பாக 2 பாட்டை எழுதியிருக்காங்க. இதில் ஒரு பாட்டுக்கு அவரோட வரிகளுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். இன்னொரு பாட்டுக்கு மெட்டுக்கு சூப்பராக யூஸ்ஃபுல்லாக அவர் பார்க்க எப்படி இருக்கார், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தாரு. டெய்ஸி என்சோன், ராஜேஷ் கிரிபிரசாத் மிக சிறப்பாக எனக்கு பாடி கொடுத்துருக்காங்க. என்சோன் சாரோட மகள் இந்த டெய்ஸி சூப்பர் சிங்கராக அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ எங்களால் முடிஞ்சதை ஒரு நல்லா செஞ்சுருக்கோம். என்னோட சின்ன வயசுலேருந்து தோராயமாக காலைல ஒரு 5 மணிக்கு வந்து அந்த டேப்பு ரெக்கார்டோட ரீவைண்ட் ஃபார்வர்ட் ரீவைண்ட் ஃபார்வர்ட் சத்தம் வந்து கேட்கும். அப்படி தான் நான் முழிப்பேன். அப்பா போக்கும் அந்த நேரத்தில் தான் 3 மணி 4 மணிக்கு தான் ஒரு பாட்டு எழுதுவார். அது ராஜா சார் இசை, தேவா சார் இசை, சந்திரபோஸ், எந்த இசையமைப்பாளர் இசையாக இருக்கலாம். அது கேட்டு ஒரு மாதிரி அறத்தூக்கத்தில் முழிச்சா அவர் உட்காந்து சத்தமாக பாடி அந்த டியூனை ரசித்து எழுதிக்கிட்டு இருப்பார். அந்த வரிகளை வந்து காட்டுவார். இது எப்படா இருக்குது, இது எப்படி இருக்குது, இந்த மீட்டர் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுவார். மியூசிக் டைரக்ஷனா என்னங்கிறத நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன் ரொம்ப சின்ன வயசில்.
அதெல்லாம் தாண்டி இப்போ நான் பெரிய படங்களுக்கு பண்ணிட்டேன்னா நிறையா சம்பாரிச்சிட்டேனான்னு தெரியல. ஆனால் நானும் ஒரு மியூசிக் டைரக்டராக என் மனசில் வர அந்த கற்பனையை வந்து ஒரு பாட்டாக்கி அதை வந்து ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போகிறோங்கிற மகிழ்ச்சியே வந்து எனக்கு ஒரு பெரும் மகிழ்வாக இருக்குது. இந்த நேரத்தில் என்னோட தந்தையை நான் நினைவு கூறுகிறேன். இந்த படத்துக்கு இது போன்ற நிறைய புது படங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ரசனையும் குவாலிட்டியும் பெட்டர் ஆகிக்கிட்டே வரும். மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு சின்ன படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியுங்க. இந்த படம் எல்லாரும் சேர்ந்து கை கொடுத்து இந்த படம் வெற்றி பெறணுங்க. இந்த படம் வெற்றி பெற நான் வாழ்த்துறேங்க. நன்றிங்க.
மேடையில் அமர்ந்திருக்கும் சினிமா ஜாம்பவான்கள், பத்திரிகைத்துறை நண்பர்கள், மீடியாவிலேருந்து வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். இது எங்களோட மூணாவது ப்ரொடக்ஷன். பட்ஜெட் சின்னது தான், பட் வந்து எல்லாமே ரொம்ப எப்படியாவது ஏதாவது சாதிக்கணுன்றதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ என்னோட சின்ன ரெக்வஸ்ட், மீடியாவில் இருக்க நீங்கள் எல்லாருமே வந்து இது எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்து கொண்டு போய் கொடுக்க முடியுமோ மக்கள்கிட்ட உங்களால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் எங்களை மாதிரி இருக்க சின்ன சின்ன ப்ரொடக்ஷன் கம்பெனி, வளர்ந்து வர டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரமான சினிமா தரத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நண்பர் சேது மாதவன் அவர்கள் இந்த விழாவிற்கு நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது முதலில் நான் வைத்த நிபந்தனை, மேடையில் பேச வேண்டும் என்று என்னை நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது. நான் விழாவுக்கு வருவேன், அந்த வெளியிடுகிறேன், ஆனால் நான் பேச மாட்டேன் என்று சொன்னேன். ஆனால் உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க நான் இங்கே பேசுவதற்கு வந்திருக்கின்றேன். கல்லூரியிலே நான் படித்த பொழுது நிறைய திரைப்படங்கள் பார்ப்பேன். கிட்டத்தட்ட 150-200 படங்கள் ஒரு வருடத்திலே பார்த்த காலமெல்லாம் இருக்கிறது. ஒரு முறை காலை மார்னிங் ஷோ, காலை காட்சி, மேட்னி, ஃபர்ஸ்ட் ஷோ மூன்றும் பார்த்துவிட்டு 9, 9:30 மணிக்கு ஹாஸ்டலுக்கு வந்தேன். அந்த மூன்று திரைப்படத்திலும் வி. கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இன்ஸ்பெக்டராக நடித்திருந்தார். மறுநாள் காலையில் எந்த படத்தில் அவர் வந்தார், எந்த படம் பார்த்தேன் என்று எனக்கு மறந்து போய்விட்டது. அந்த அளவுக்கு திரைப்படங்கள் பார்த்தேன். திருச்சியிலே அப்பொழுது ப்ரொஃபசர் ஆல்பர்ட் அவர்கள் தலைமையிலே சினிஃபாரம் அற்புதமாக இயங்கிக் கொண்டிருந்தது. அதில் நான் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருந்தேன். நல்ல திரைப்படங்களை, உலக திரைப்படங்களை எல்லாம் வெளியிடுவோம். பூனாவிலே இருந்து பேராசிரியர்களை அழைத்து வந்து பிலிம் அப்ரிசியேஷன் கோர்ஸ் எல்லாம் நாங்கள் நடத்துவோம். அப்படி திரைப்படத்தில் மிக விருப்பத்தோடு பார்த்து கொண்டிருந்த காலம் ஒன்று இருந்தது. அதற்கு பிறகு IAS தேர்வு எழுதி குஜராத் மாநிலத்திற்கு சென்றேன். முதல் 10 ஆண்டுகள் களத்திலே பணியாற்ற வேண்டிய ஃபீல்டு ஒர்க்.
சப் கலெக்டராக, கலெக்டராக தியேட்டருக்கு போய் படம் பார்க்க முடியாது. அப்பொழுதெல்லாம், இப்பொழுது நாம் மொபைல் பார்க்கிறோம், இன்டர்நெட்டில் படம் பார்க்கிறோம், யூடியூபில், அந்த மாதிரி வசதிகள் இல்லாத காலம். 1995, 96, 97 தியேட்டருக்கு போய் என்னால் படம் பார்க்க முடியாது. எந்த தியேட்டருக்கும் போக முடியாது. ஏன் என்று சொன்னால் அடிக்கடி இந்த தியேட்டர்களிலே நான் கலெக்டராக ரைடு நடத்தி இருக்கிறேன். என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் கட்ட மாட்டார்கள், குறைத்து கணக்கு காட்டுவார்கள். நானே என்னுடைய அதிகாரிகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு சென்று ரைடு நடத்துவேன். ஆகவே அந்த தியேட்டரில் எப்படி சென்று நாம் படம் பார்க்க முடியும்? பார்க்க முடியாது. அப்படி முதல் 10 ஆண்டுகள். அதற்கு பிறகு Commissioner of Information and Public Relation and Commissioner of Entertainment Tax 2 சார்ஜும் எனக்கு கொடுத்தார்கள். நான் காந்தி நகரிலே நான் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது வலுக்கட்டாயமாக திரைப்படம் பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. குஜராத்தி படங்களுக்கு வருடம் ஒரு முறை போட்டி வைத்து சிறந்த படங்களுக்கு அரசாங்கம் பரிசு வழங்கும், நிதி உதவி அளிக்கும். ஏனென்றால் குஜராத்தி படங்கள் மிகவும் குறைவாகத்தான் தயாரிக்கப்படுகின்றன. பாலிவுட்டின் தாக்கம் அங்கே அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே குஜராத்தி மொழி படங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று அப்படி அவர்கள் அவார்டும் கொடுப்பார்கள், பண உதவியும் செய்வார்கள். அந்த குழுவிலே குஜராத்தி படங்களில் நடிக்கிற நடிகை நடிகர்கள் இருப்பார்கள். இந்தி படங்களிலும் குஜராத்தி படங்களிலும் நடித்துக் கொண்டிருந்த நடிகர்கள் இருப்பார்கள். பல நடிகர்கள் குஜராத்தி நடிகர்கள் இந்தி படங்களிலே நடித்து புகழ் பெற்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இருப்பார்கள். அந்த குழுவிலே நானும் இருந்தேன். ஏனென்றால் எனக்கு கீழே தான் அந்த குழுவே அமைக்கப்பட்டது. வருடத்திற்கு ஒரு முறை குறைந்தது 50-60 படங்கள் பார்க்க வேண்டும். ஒரு தியேட்டர் ஒன்றை புக் செய்து அந்த குழுவில் நாங்கள் ஒரு 20 பேர் அமர்ந்து காலையிலிருந்து மாலை வரை திரைப்படங்கள் பார்த்து கொண்டே இருப்போம். ஒரு 50-60 படம் ஒரு வாரத்தில் பார்த்தால் அடுத்த வருடம் வரை படத்தை திரும்பி பார்க்கவே மனசு தோணாது. அதுவும் வேறு மொழி படம், குஜராத்தி மொழி படம். குஜராத்தி நன்றாக எனக்கு தெரியும், பேசுவேன், எழுதுவேன், இருந்தாலும் கூட. அதற்கு பிறகு இந்த என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் சார்ஜ் என்னிடம் இருந்தது. வரி விலக்கு கொடுப்பதற்காக விண்ணப்பம் வரும். அந்த படங்களை கண்டிப்பாக பார்த்து அதற்கும் ஒரு குழு இருந்தது. இந்த படம் சமுதாயத்திற்கு உதவுகின்ற கருத்துக்களை சொல்கிறது, எனவே வரி விலக்கு கொடுக்கலாம் என்று சர்டிபிகேட் கொடுக்க வேண்டும். அதற்காகவும் பார்த்தேன். இப்படி தொடர்ந்து நிறைய படங்கள் பார்த்த 10 ஆண்டுகள். அதற்கு பிறகு பேரிடர் மேலாண்மையிலே நான் வந்த பிறகு சினிமா பார்க்கவே முடியாமல் போய்விட்டது. எங்கு இந்திய அளவிலே ஏதாவது ஒரு இடத்துல பேரிடர் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். திரைப்படத்தில் சென்றால் 10 முறை டெலிஃபோனில் அங்கே ஃபயர், இங்கே விபத்து, அங்கே வெள்ளம், அங்கே பூகம்பம், இங்கே புயல் என்று செய்தி வந்து கொண்டே இருக்கும். திரைப்படம் பார்க்கவே முடியாது. எழுந்து எழுந்து நாம் போவதும் வருவதும் கைபேசியிலே பேசுவதும் மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கின்ற காரணத்தினாலே திரைப்படம் பார்ப்பதையே விட்டுவிட்டேன். அப்படி விட்டு இன்றைக்கு 15 வருடங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன். இனிமேல் பார்க்க வேண்டும். இந்த படத்தை கண்டிப்பாக பார்ப்பேன். இங்க இருக்கிற அனைத்து நண்பர்களுக்காகவும் நான் பார்ப்பேன் என்று நினைக்கின்றேன்.
திரைப்படங்கள் ஒரு வகையிலே காலத்தை பிரதிபலிக்கின்றன. கிட்டத்தட்ட 100 வருட காலமாக உலகம் எப்படி மாறியிருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திரைப்படங்களை பார்த்தாலே காலம் எப்படி மாறியிருக்கிறது, மனிதர்கள் சிந்தனை எப்படி மாறியிருக்கிறது, வாழ்க்கை முறை எப்படி மாறியிருக்கிறது என்பது நமக்கு தெரிந்துவிடும். ஆகவே எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அந்த பீரியட்ஸ் படம் அதை நாம் விட்டுவிடுவோம். சமூக படங்களாக இருந்தால் அந்த எந்த காலத்தில் அந்த படம் எடுக்கப்படுகிறதோ அந்த சமூக சூழலை கண்டிப்பாக அது பிரதிபலிக்கும். ஆகவே இந்த படம் இன்றைக்கு இப்படி எடுத்திருக்கிறார்கள், இளைஞர்கள் எப்படி பேசுகிறார்கள், பழகுகிறார்கள், வாழ்கிறார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இன்றைய உலகத்தின் ஒரு பிரதிபலிப்பாக அது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நான் பார்க்கவில்லை, கண்டிப்பாக பார்ப்பேன். இந்த அரிய முயற்சியை செய்த என்னுடைய நண்பர் திரு சக்திவேல் அவர்களுக்கும், இதிலே சேலத்தைச் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த படத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள், அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் சேது மாதவனுக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்ததற்கு அவருக்கும் நன்றி கூறுகிறேன். இந்த மேடையிலே முதல் முறையாக பல சிறந்த மனிதர்களை சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. திரு ராசி அழகப்பன் அவர்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நேரில் சந்தித்ததில்லை. திரு ஜாகுவார் தங்கம் அவர்களுடைய யூடியூப் வீடியோக்கள் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். நம்மால் சண்டை தான் போட முடியாது, போடுகிற ஒரு வீடியோவையாவது பார்ப்போமே என்று நிறைய வீடியோக்கள் நான் பார்த்திருக்கின்றேன். ஆக இவர்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பையும் எனக்கு இங்கே ஏற்படுத்தி கொடுத்தார். நண்பர் உதயம் ராம் அவர்களையும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. இந்த விழாவிலே வந்ததிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த திரைப்படம் மிக பெரிய வெற்றி அடைய உளமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.